இன்றைக்கி வீடியோவில் cabbage pakoda எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் நான் ஒரு 250 கிராம் ஆஃப் கேபேஜை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 1லேருந்து 2 ஆனியனும் ஆட் பண்ணியிருக்கேன், 2 க்ரீன் சில்லி, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணியிருக்கேன். தென் கொஞ்சமாக கோரியாண்டர் லீஃபு, அப்புறம் ஜீரகம் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அப்புறம் ஒரு கப் அளவு மைதா மாவு, ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது பிசைஞ்சு நல்லா இந்த பதம் வந்த உடனே இதை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கையில் வடை மாதிரி தட்டி ஆயிலில் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் உருண்டையாகவே போடணுன்னாலும் சரிதான். இந்த மாதிரி வடை ஷேப்பில் நான் போடுறேன். இந்த மாதிரி வடை ஷேப்பில் போடுறனால வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே கொஞ்சமாக சாஃப்டாகவும் இருக்கும். இதுவே உருண்டை உருண்டையாக போட்டிங்கன்னா உள்ளே கொஞ்சம் வேவாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன். இப்போது ஒரு ஒரு வடையாக இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு கிறிஸ்பினஸை விட சாஃப்ட்னஸ் தான் அதிகமாக வேணும்னா நீங்கள் போண்டா ஷேப்லேயே போட்டுக்கலாம். இப்போது இது ஒரு சைடு நல்லா வேவட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக ஆனியன் பக்கோடா செய்கிறத விட இந்த மாதிரி கேபேஜ் ஆட் பண்ணி செய்கிறனால கேபேஜோட ஃப்ளேவர் வந்து இந்த பக்கோடா எண்ணெயில் ஃப்ரை பண்ணக்குள்ள இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம நிறைய ஸ்ட்ரீட் ஸ்டைல்லலாம் பார்த்துருப்போம், போண்டாவில் ஆனியனுக்கு பதில் கேபேஜ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ அந்த மெத்தட் தான் நான் இங்கே ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ட்ரேயில் ஒரு ஒரு வடையாக எடுத்து நான் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், கேபேஜ் ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சரி, ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கும் சரி, ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரவங்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். சூடாக போட்டு கொடுத்தீங்கன்னா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இனி ஃப்யூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்ஸ் இன்னும் ஈஸியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வரணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ரெசிபி செய்யலான்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க. பாய் பாய்.